அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை சங்கராஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய நாளான வியாழக்கிழமை அன்று சங்கராஷ்டமி வந்திருக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்று. இந்த நாள்ல அஷ்ட பைரவர்களையும் வழிபட்டோம் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல தான் அஷ்டலக்ஷ்மிகளும் அவங்களுடைய செல்வத்தை பெருகிக் கொள்ள அஷ்ட பைரவரை வழிபாடு செய்வாங்க. அதனால இந்த அஷ்டமி நாள்ல நம்ம பைரவ வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். அதிகமாக கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த தேய்பிறை அஷ்டமி நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த நாளில் பைரவ வழிபாடு செய்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடலாம். இந்த சங்கராஷ்டமி நாளில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரம் செய்யறதுனால எவ்வளவு ரூபாய் கடன் தொகையாக இருந்தாலும் அதை வெறும் எட்டே நாளில் அடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்யறதுனால தொடர்ந்து உங்கள் வீட்டில் பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த பரிகாரம் செய்ய நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், இதெல்லாமே நாம் இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் சமையலுக்கு உருளைக்கிழங்கு வாங்கியிருக்காங்க. அந்த உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா அன்னையனுடைய முகம் தெரிஞ்சிருக்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக தெரியக்கூடிய இந்த உருளைக்கிழங்குல அன்னை முகம் காட்டியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அவங்க நமக்கு தெரியணும் அப்படின்றதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஃபோட்டோ பிடிச்சு அமைச்சிருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்குல அன்னையினுடைய கண்ணோடு சேர்ந்து புருவமும் தெரிஞ்சிருக்கு. அன்னை அவங்களுடைய வராக ரூபத்தை ரொம்ப அழகாக இந்த உருளைக்கிழங்குல காட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த உருளைக்கிழங்குல தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். தேய்பிறை அஷ்டமி கூட்டு பிரார்த்தனைக்கு பெயர் தர விருப்பப்படுறவங்க உங்களுடைய பெயரையும் காரணத்தையும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த சங்கராஷ்டமி நாளுக்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் தான் மதுரை மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் ரிஷப வாகனத்துல திருவீதி உலா வருவாங்க. இந்த விழாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா பெண்கள் மட்டுமே இந்த தேரை இழுத்துட்டு வருவாங்க. இந்த நாளில் தான் சிவபெருமான் பல ஜீவராசிகளுக்கு படி அளப்பதாக ஐதீகம். இந்த நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் திருவிளையாடல் செய்த ஒரு கதையும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு சமயம் பார்வதி தேவிக்கு மனதுல ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது எல்லா உயிர்களுக்கும் சிவபெருமான் உணவு அளிக்கிறாரா இல்லையா, இதுதான் அந்த சந்தேகம். இது தேவியினுடைய மனதுல ஒரு கேள்வியா எழுப்பிட்டு இருந்திருக்கு. கடைசியா அதை எப்படியாவது சோதனை செய்து பாத்துறணும் அப்படின்னு ஒரு எறும்பு பிடிச்சு அதை ஒரு குவளைக்குள் போட்டு அடைத்து வைக்கிறாங்க. சிவபெருமான் அன்றைய நாள் படி அளக்க சென்று விட்டு திரும்பி வந்திருக்காரு. அவரை இடைமறித்து பார்வதி தேவி, அனைத்து ஜீவராசிகளுக்கும் இன்று படி அளப்பதாக சொன்னீங்கல்ல, எல்லா உயிர்களுக்கும் இன்று படியளந்து முடித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் ஆம், அதில் உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்குறாரு. சரிதான், இன்னைக்கு ஈஸ்வரன் நம்மக்கிட்ட வசமா சிக்கி கொண்டார் அப்படின்னு நினச்சிட்டு பார்வதி தேவி எறும்பை அடைத்து வைத்திருந்த அந்த குடுவையை திறந்து பார்க்குறாங்க. அதில் அந்த எறும்பு ஒரே ஒரு அரிசியை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துச்சு. சிவபெருமானை மடக்க நினைத்து திகைத்து போய் நிற்கிறாங்க. இதை தொடர்ந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி மன்னிப்பும் கேட்குறாங்க. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு வழியில இறைவன் கண்டிப்பா படி அளப்பாரு. இந்த திருவிளையாடல் நடந்த நாள் இதே மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாள்ல தான். இந்த கதையை உணர்த்தும் விதமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல படியளக்கும் லீலை அப்படின்ற திருவிழா நடத்தப்படுது. தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது சின்ன உதவியை இல்லாதவங்களுக்கு இந்த நாள்ல செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய சந்ததியர்களையும் சந்தோஷமா வாழ வைக்கும். தேய்பிறை அஷ்டமி நாளன்று சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இரவு ஏழு மணிக்கு மேல பைரவ வழிபாடு செய்யறது தான் சிறப்பு. பைரவரை கோவில்ல போய் வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சங்கராஷ்டமி நாள்ல ஒரே ஒரு சிவலிங்க மலரை பைரவருக்கு சாற்றி கருப்பு திராட்சையை நெய்வேத்தியமாக வைத்து நீங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்குள்ள அந்த விஷயம் கண்டிப்பா நடந்துடும். வீட்டில் பைரவரை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதே மாதிரி ஏழு மணிக்கு மேல சிவலிங்க மலரை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய படத்திற்கோ அல்லது ஈஸ்வரனுடைய படத்திற்கோ சாற்றி கருப்பு திராட்சையை நெய்வேத்தியமாக வைத்து அஷ்டமி வழிபாடு செய்யலாம். அன்றைய நாள் கால பைரவருடைய மூல மந்திரம், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய மூல மந்திரம், கால பைரவாஷ்டகம் இது எல்லாமே சொல்லி வீட்டிலேயே எளிய முறையில் சங்கராஷ்டமி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக கடன் பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபட அன்றைய நாள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இது பணத்தை ஈர்க்கக்கூடிய சின்னம். நம்ம கிட்ட பணப்புழக்கம் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னாலே நம்மளுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைச்சிடும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, வெள்ளை நிற காகிதத்தை ஒன்பது துண்டுகளாக சதுர வடிவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். எட்டு துண்டு காகிதத்திலையும் இந்த சின்னத்தை பச்சை நிற பேனாவால் வரைஞ்சி எடுத்துக்கணும். ஒரு காகிதத்தில் மட்டும் இந்த சின்னத்தை எந்த நிற பேனாவில் வேணாலும் வரையலாம். வரைஞ்சிட்டு மேலே எழுதியிருக்கக்கூடிய எண்ணை சரியான முறையில் எழுதணும். எழுபத்தி ரெண்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்று எண்பத்தி நாலு. இந்த காகிதத்தை மட்டும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து இந்த வட்டத்துக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு தீபம் நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றி வைக்கணும். அடுத்ததாக எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இந்த சின்னத்தை எட்டு காகிதத்தில் வரைஞ்சி வச்சிருப்பீங்கல்ல, அந்த ஒவ்வொரு காகிதத்தையும் உங்கள் வீட்டினுடைய எட்டு திக்குகள்லையும் வைக்கணும். இந்த காகிதத்தை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். இந்த மாதிரி உங்கள் வீட்டினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இந்த எட்டு திக்கு மூலைகள்லையும் சரியான முறையில் வைக்கணும். ஒவ்வொரு திக்குகள்லையும் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபடணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டே வைங்க. இந்த பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடணும். தொடர்ந்து எட்டு நாளுமே அந்த சின்னத்துக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படியே தான் இருக்கணும். இந்த மாதிரி செய்யறதுனால அஷ்ட திக்குகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் பணத்தை நீங்கள் யாருக்குன்னா கடனாக கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் தொகையோ அல்லது வட்டியை வாங்குறதுக்கு தாமதமாகுது அப்படின்னா இந்த மாதிரி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணம் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒருவேளை நீங்கள் யார்கிட்டனா கடனாக கேட்டிருக்கீங்க, அந்த பணம் வரணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்று அதிலிருந்து உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலனையே தரும். இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். எவ்வளவு ரூபாய் கடன் தொகை இருந்தாலும் அதை அடைவதற்கு பண வரவை ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். எட்டு நாள் கழிச்சு அந்த பேப்பரையும் ஒரு ரூபாய் நாணயங்களையும் உங்கள் பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிருங்க. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினதும் எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களையும் சிவன் கோயில் வாசல்ல யாசகம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துடணும். சின்னம் வரைஞ்சி வச்சிருக்க அந்த எட்டு காகிதத்தையும் கற்பூரம் எரிய வச்சு அந்த நெருப்புல போட்டுறணும். அந்த காகிதத்தை எரிச்ச தூளை தண்ணியில கரைச்சி கால்படாத இடத்துல ஊத்திருங்க. அப்படி இல்லைன்னா ஷிங்க்ல கூட ஊத்திரலாம். இந்த சங்கராஷ்டமி நாளை தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.